ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G M P gaming Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவன் வார் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸில் வார் அட்டாக்கு.
இந்த உலகத்தில் ஒவ்வொரு இடத்திலும் நாராயணன் வசிக்கிறார்.
இந்த வாட்டி கொஞ்சம் அட்டாக் சொதப்பிருக்கு.
அவரை பாதுகாக்கும் வழியை நீங்களே கண்டுபிடித்துக் கொள்வீர்கள்.
ஏன்னா வெறும் ஆறு அட்டாக்கில் பதிமூணு ஸ்டார் தான். மேலே இருக்கிற பேஸ் வந்து எத்தனாவது பேஸ் இது?
உங்களால் எல்லாம் முடியும்.
பதினாலாவது டவுன் ஹால்.
அதற்கான ஆற்றலும் இருக்கிறது.
அதில் மச்ச மேட்ச்லேயே ரெண்டு ஸ்டார் தான் அடிக்க முடிஞ்சிருக்கு.
தேவி, நாராயணரோ தன் கடமையை செய்துவிட்டார்.
காரணம் வந்து அவங்க லெவல் கம்மி, நம் நம்மளுக்கு ஏற்ற பேஸ் தான். ஆனால் நம்ம அடிக்கல.
இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதை
இங்கே ஒரு ஸ்டார் அடிச்சிருக்காங்க. இப்போ இந்த பேஸ் நம்ம அடிக்க போகிறோம். ஓகேங்களா?
ஒன்று மட்டும் நினைவில் இருக்கட்டும்.
சும்மா இறங்கிடக்கூடாது, அதான் தப்பு.
செய்ய வேண்டிய கர்மாவை அறிய வேண்டும்.
டோனேட் வெயிட்டாக வச்சுருந்தாங்கன்னு வச்சிங்களேன், மாட்டிக்கிப்போம். அதனால் இப்போ நம்ம வந்து எப்படிப்பா டொனேட் கேட்குறது? எப்படி டொனேட் கேட்டு
நாராயணன் கூறியது கர்மா அழைக்கும் பொழுது நான் போக வேண்டுமா?
ஏ இது என்ன கிஃப்ட்டு பண்ணுற மாதிரி உண்டு?
உன்னுடைய சம்ருத்தியாகும்.
கிஃப்ட்டு பண்ணுறத காணும். ஹாய், ஐயோ, டொனேட் எப்படி கிஃப்ட் பண்ணுவோமாங்களே? கிடையாது நம்மகிட்ட டோக்கனு.
எனக்கு உத்தரவிட்டீர்கள்.
அந்த இருக்குது. ஆ டொனேட்டுக்கு அன்றைக்கி டோக்கன் எப்படியோ கிஃப்ட்டு பண்ணாங்களே, அதான் நம்மளுக்கு தெரிய மாட்டேக்கே. இங்கே இருங்களா ஒரு நிமிஷம்,
தாயே, தாயே காமதேனு, தாயே, எங்கே இருக்கிறீர்கள்?
யாரும் டொனேட் பண்ணி விட்டாங்களா? வந்துட்டுங்க. ரெண்டு பலூன் வருது. அடுத்த போடு, அடுத்த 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 டக்கு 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 டக்குன்னு பண்ணி கொடுங்க.
எனக்கு உங்கள் உதவி தேவை தாயே.
வேறு என்ன வருது? ட்ராகன் வேணுமே, வேறு கிடையாது அவங்ககிட்ட. பலூனு, அது ஸ்பீட் பெல்லு லைவா அவங்ககிட்ட வேறு எதுவும் கிடையாதா?
தாயே காமதேனு, எனக்கு தரிசனம் தாருங்கள், தரிசனம் தாருங்கள் தாயே.
எங்கே பாருங்க, இங்கே யாரும் நம்ம டீம்மேட்டு ஒரு ஸ்டார் அடிச்சிருக்காங்க. ஆறு அட்டாக்கில் இந்த வாட்டி ஸ்டார் கம்மி. இந்த ஆப்போசிட் டீம் அடிக்கும்னு நினைக்கேன். குறைச்சி இட போடக்கூடாது. சரி, இது பார்ப்போம் நம்ம. பதினாறு ட்ராகன் கை கொடுக்குமா? கை கொடுத்தா மட்டும்தான் நம்ம அட்டாக்கிங் போக முடியும்.
வணங்குகிறேன்.
அவசரப்படக்கூடாது. டொனேட் டைமில் எது வச்சுருக்கான்னு தெரில. டொனேட் எது வச்சுருக்கான்னு சொல்லலை. டொனேட்
வணங்குகிறேன் தேவி லட்சுமி.
ட்ராகன் வச்சுருக்கானா? ட்ராகன் தான் டொனேட் வச்சுருக்கானா? அதை சும்மா காட்டுதா?
மாதா காமதேனுவோ நகினி, உங்கள் கவலையின் காரணத்தை என்னிடம் கூறுங்கள்.
சரி, டொனேட் போட்டு விட்டாங்க பார்ப்போம். யாரா வார அட்டாக் பண்ணுறது? நம்ம டீம்மேட் யாரோ பண்ணுறாங்கப்பா.
நந்தினி, சிருஷ்டி ஆபத்தில் உள்ளது.
சரி வாங்க பார்ப்போம், அடிக்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு
ஹயக்ரீவன் ஆனந்த சாகரத்தில் தன்னை விட்டுத் செல்கிறான்.
வீடியோ பார்க்கலாம். லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பெல் வரும், கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டி நோட்டிஃபிகேஷன் வரும். மேட்ச்சு ரெண்டரை அடிச்சு விட்றாங்க.
அனைவரது ஆசையை நிறைவேற்ற இதற்கான நானே
இது அழகாக அடிச்சிருவாங்க. அவ்வளோதான், இறக்கி விட்டாச்சு. பேஸ் அழகாக அடிச்சிருவாங்க தெரியுமா? கிட்ட எப்படி வச்சிருக்கு பாருங்க, மேக்ஸே கிடையாது, ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம் அந்த பேஸை. பேட்ரி பேபி ட்ராகன் போட்டிருக்காங்க.
தான தர்மமும் தானும் சாஸ்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள்.
முடிஞ்சு
எனக்கு மட்டும் உதவி. உங்களை உங்களுக்குள் நீங்கள் அனைவரும் இந்த விஷயத்தை
ஓகே பாருங்க,
மக்களுக்கும் நண்பனுக்கும்
அதான் இதை முடிச்சாச்சு,
உதவி செய்யும் நிச்சயம் யாராவது ஒருவர் வருவார்.
முடிஞ்சு
எப்போதும் விஷத்தை இந்த ஸ்டார் அழித்துவிடும். நீங்கள் சன்னியாசியாவீர்கள்.
முடிச்சாச்சு.
இந்த பாவ கெட்டதெல்லாம் வீணாக அர்த்தமாகிவிடும்.
இப்போ நம்ம வந்து இதில் எப்படின்னா பார்த்து அட்டாக் பண்ணணும். சரி, ஒரு நிமிஷம், நம்ம டொனேட் ஏதாவது கிடையாது.
இதை அனந்த சாகரத்தில் கலந்து விடுங்கள்.
டொனேட்லாம் அப்படி ஆ இங்கே பாருங்க,
உலகத்தை காப்பாற்றுங்கள். மிக்க நன்றி.
பரவாயில்லையாடா, இது நல்லா இருக்கே. குறிப்பிட்டது மட்டும் தான் வாங்க முடியும்னு போட்டிருக்கு. சரி வாங்க, நம்ம இப்போ அடிப்போம். வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணலாம், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கே இறக்கி கூட சிட்டி பேங்க் பக்கத்தில் இருக்குது. சிட்டி பேங்க் பக்கத்தில் தான் இறக்கி விடணும். ஏர் பலூன் எங்கே இருக்குது? ஏர் சரி, ஏர் காற்றுகளை இப்போ பார்த்தேனே, என்ன இருக்குது ஏர் காற்று? இன்னொரு ஏர் காற்று எங்கே? ஏய் இந்தா இருக்குது. அப்போ இப்படி இறக்கி விட்ருவோமா? இப்படி இறக்கிட்டா கரெக்டாக இருக்குமா? இப்படி இறக்கி விட்ருவோம். எல்லாத்துக்கும் மொத்தமாக இருக்குது. ஏய் ஏன் என்ன வெறும் பேபி ட்ராகன் போட்டுட்ருக்காங்க.
என்னை இந்த
அதெல்லாம் முடிஞ்சு. இதுக்குமே ஸ்பெல்லு வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா அந்த பெல்லு ஸ்பெல் வேஸ்ட் பண்ணி அழகாக அடிச்சிடலாம் அந்த வீடை. வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ட்ராகன் நிறையா இறக்கிட்டாங்க. சரி, இறக்குறது கரெக்டு தான். லாஸ்ட்டில் இதாகிடக்கூடாது. நான் இந்த வீடு முடிச்சாச்சு.
சார்
இங்கு இருப்பது நாராயணரின் ஆலயம்தான்.
அடிச்சாச்சு.
என்னுடைய பக்தி உண்மையாக இருந்தால், நாராயணர் மீது நான் நம்ப போவது உண்மையானால்,
ஆப்போசிட் இருக்கும்போது நம்ம அட்டாக்கிங் பண்ணுவோம். நான் அட்டாக்கிங் கிடக்கு, அவங்களோட அட்டாக்கிங் பண்ணும்போது தான் தெரியும் என்ன நடக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாள் பன்னெண்டு ஹவர் இருக்குது, பதினாறு பதினேழு வர்றதுக்கு ஒரு வீடியோ போடணும்.
இந்த பவித்திரமான பாலானது ஸ்ரீ நாராயணருக்கு கிடைக்க.
பை, சி, டாட்டா.